பப்ளிக்கா ஒரு சமூக வலைதளத்தில் வீடியோ வெளிவருவதை பார்க்கிறோம். ஒரு பெண் சொல்கிறார், நான் பிறப்பில் இஸ்லாமியர் தான், புர்கா ஹிஜாப் எதுவுமே இல்லை, ஆனால் நான் ஒரு காஃபிரை திருமணம் முடிக்க ஆசைப்படுகிறேன், அதுவும் காஃபிர் முறைப்படி திருமணம் முடிக்க ஆசைப்படுகிறேன். சமகால வளர்ந்து வருகிற தலைமுறை சீரழிவின் உச்சத்திற்கு போய் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். உலக மோகம். இன்ஸ்டாகிராம்னு ஒரு கேடுகட்ட அப்ளிகேஷன் இருக்கிறது. இத மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஆப்பை உருவாக்கவே முடியாது போல் இருக்கிறது. யார் யாரோடு யார் தொடர்பு வைத்திருக்கிறார், கண்டவனோடு கலிசடையோடு. ஏன் இதை சொல்லுகிறோம்? வளர்ந்து நிற்கிறோம், பொருளாதாரம் பொருளாதாரம் என்று சொல்லுகிறோம். ஆனால் ஒரு தலைமுறை இங்கே உலக மோகத்திலே போதையை விட மோசமாய் மூழ்கி திளைப்பதை பார்க்கிறோம். வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் மனிதா, இந்த உலகத்தை வாழ்வதற்கு அல்ல சொல்லி வளர்க்க வேண்டும்.